தனது படங்களுக்கு பேனர்கள் வைக்க வேண்டாம் என்றும் பாலாபிஷேகம் பண்ண வேண்டாம் என்றும் நடிகர் சிம்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ரசிகர்கள் தங்கள் பெற்றோர்களுக்கு ஆடை வாங்கி கொடுக்குமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பொதுவா வந்து ஒரு ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க எல்லாரும் வந்து தியேட்டர்ல போய் படம் பார்க்கும்போது சில இடங்கள்ல வந்து இல்ல அந்த டிக்கெட் எல்லாம் வந்து ரேட் அதிகமா இது பண்ணி வெளியில வந்து ஒரு பிளாக்லயோ இதுலயோ விற்கிறாங்க. அதுல வந்து நீங்க வந்து எக்ஸ்ட்ராவா காசு கொடுத்து படம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தியேட்டர்ல ஒழுங்கா கவுண்டர்ல என்ன வந்து டிக்கெட் விலையோ அதை கொடுத்து படம் பார்த்தீங்கன்னா போதும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஃபிளெக்ஸ் வைக்கிறதோ இல்ல வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்றதோ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்துல நீங்க ஏதோ ஒரு செலவு பண்ணி என் மேல வந்து உங்க அன்பை காட்டுறதுக்காக நீங்க கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் பண்ணதான் போறீங்க. ஆனா இந்த ஒரு வாட்டி எனக்காக ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அதுக்கு பதிலா உங்க அப்பா அம்மா தான் உங்களுக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் தான் நானு. அந்த அன்பு நீங்க என் மேல வச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி இந்த வாட்டி இந்த பால் அபிஷேகம் பேனருக்கு பதிலா உங்க அம்மாவுக்கு ஒரு புடவை, உங்க அப்பாவுக்கு ஒரு சட்டை, உங்க தம்பி தங்கச்சிக்கு ஒரு சாக்லேட்டு, ஏதோ ஒண்ணு உங்களால முடிஞ்சதை அந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணி அந்த உங்க தாய்க்கு நீங்க கொடுக்கிற அந்த ஒரு புடவையோட ஒரு போட்டோவோ இல்ல ஒரு வீடியோவோ எடுத்து அதை நீங்க போட்டீங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. அதை செய்யுங்க, எனக்கு அது போதும். ஏன்னா இந்த பேனர் கட் அவுட் இதெல்லாம் வச்சு நம்ம மாசு கெத்து காட்டுறதுன்றது முக்கியம் கிடையாது. நான் படத்துல நல்லா நடிச்சு உங்களை பேரை வந்து நான் காப்பாத்தணும், அதை நான் செய்யறேன், எனக்காக இதை நீங்க செய்யுங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்டா வைக்கிறேன்.